பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு இஸ்திகஃபாரால நடந்த ஒரு நிகழ்வை சொல்ல போறேன். நியத் வைத்து நீங்க இஸ்திகஃபாரை தொடங்குங்க. தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்களும் ஓதிக்கொள்ள முடியும். அதனால உங்களால இந்த எண்ணிக்கையை ஈஸியா அடைஞ்சு கொள்ள முடியும். இஸ்திகஃபார்னா ஒரு பெரிய துவாலாம் நான் சொல்ல போறதுல சின்ன வார்த்தையை தான் சொல்ல போறேன். அந்த சின்ன வார்த்தையை 7000 முறை நீங்க வந்து என்ன பண்ணணும், நியத்து வச்சு ஓதணும். தனித்தனியா தினமும் 7000 முறை ஓதணுமானா கிடையாது. ஒரு நியத்து வச்சு 7000 முறை ஓதி முடிக்கணும். அது ஒரு நாள்லயும் ஓதி முடிக்கலாம், 10 நாள்லயும் நீங்க ஓதி முடிக்கலாம். ஆனா தினமும் கொஞ்சம் கொஞ்சமாவது என்ன பண்ணிடணும், ஓதி அந்த கணக்கை நீங்க முடிச்சிடணும். இது வந்து ஷாபான் மாதமா இருக்கு. இதுல 2 சிறப்பு இருக்கு. ஒண்ணு, இந்த மாதமே அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமா இருக்கிறதுனால இந்த மாதத்துல அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பது நமக்கு பாவத்தை மன்னிக்க வைப்பதற்கும் நம்ம அமல்களை நல்ல முறையில வந்து உயர்த்துவதற்கும் காரணமா இருக்கும். அதே சமயத்துல இப்படி அமல்கள் உயர்த்தப்படும் போது அல்லாஹ் என்ன பண்ணுவான், பாப்பான். நம்ம வந்து பாவ மன்னிப்போட இருக்கும் போது நம்ம மேல கருணை காட்டி எந்த ஒரு தேவைக்காக அந்த இஸ்திகஃபாரை நம்ம ஓதுறோமோ அந்த ஒரு தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். 5 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்த சிரமங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் ஓதி உடனே வந்து லேசாயிருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வா இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சுட்டு கார்மெண்ட்ஸ்ல வந்து வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. அவங்க 2 டிகிரி படிச்சிருக்கனால நல்லா வந்து கார்மெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை சேலரியோட நல்ல ஒரு வேலை கிடைக்குது. ஒரு 2 வருஷம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திருமண சம்மதம்லாம் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. சரி, பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் வீட்டுல எல்லாம் மோஸ்ட்லி வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக மாட்டாங்க. அதனால இவங்களும் வந்து பெருசா எதுவும் கேட்கல. சரி, கல்யாணம் ஆயிட்டா வேலைக்கெல்லாம் போக வேண்டாங்கிற மாதிரி இவங்களே வந்து என்ன பண்றாங்க, சம்பந்தம் முடிச்ச உடனே வந்து நிறுத்திடுறாங்க, வேலையை விட்டுலாம் நிறுத்திடுறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துறதுலயும் நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்களும் அதே ஊருக்காரங்க தான், உள்ளூர்காரங்க தான். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்ல கணவர் தான், நல்லா பாத்துக்கிறாங்க. கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயே அவங்களுடைய அத்தா உடம்பு சரியாம போய் அந்த பொண்ணுடைய அத்தா மூத்தாயிடுறாங்க. இப்ப அந்த பொண்ணு வீட்டுல யார் இருக்காங்கன்னா அம்மாவும் அவங்களுடைய தம்பி மட்டும் தான் இருக்காங்க. தம்பி படிச்சுட்டு தான் இருக்கான், அவனுக்கு ஒரு வேலை கூட இல்லை. இப்ப அம்மாவுக்கும் தம்பிக்கும் இருந்த சப்போர்ட்டே அத்தா தான். அத்தாவே மௌத்தாயிட்டாருங்கும் போது அவங்களுக்கு வந்து வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கவலை வந்து அந்த பொண்ணுக்கு வருது. இப்ப நாம தான் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, தம்பி ஒரு நிலைமைக்கு வர வரையும் ஹெல்ப் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து அவருடைய கணவர்கிட்ட வந்து அந்த பெண்மணி சொல்றாங்க. இப்படி என் ஃபேமிலியில வந்து இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, நம்மனால நம்ம நேரடியா ஹெல்ப் பண்ண முடியாது, உங்களுடைய சம்பாதனை நமக்கே கரெக்டா இருக்கும், அதனால நான் தான் வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் வேலைக்கு போய் சம்பாதனையை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும், அதுவும் கொஞ்ச காலம் தான், என் தம்பி வந்து படிப்பெல்லாம் முடிச்சு வேலைக்கு வந்துட்டானா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவரும் என்ன பண்றாரு, புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு சரி நீ வேலைக்கு போய் என்ன பண்ணு குடுன்னு சொல்லிட்டு சம்மதம் கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு பிறகு மறுபடியும் அவங்க வேலை தேடுறாங்க.
வேலை தேடினா ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு தான் மற்ற மற்ற இடத்துல எல்லாம் வேலை கிடைக்குதோ தவிர அவங்க எதிர்பார்த்த சம்பளத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. அவங்க அப்பவே வந்து பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே 30,000 ரூபாய்க்கு மேல வருமானம் சம்பாதிச்சுட்டு இருந்திருக்காங்க. நல்ல ஒரு கார்மெண்ட்ல நல்ல ஒரு பொசிஷன்ல கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப அவங்க எங்க தேடினாலும் கம்மியாவே கிடைக்குது. 10 ரூபா 15 ரூபா தான் தரேங்கிறாங்க. வேலையுடைய டைமும் ஜாஸ்தியா இருக்கு. இவங்களுக்கு ஒரு கௌரவமா, அதாவது ஒரு நல்ல வேலையை ஈஸியா பார்த்துட்டு அதை விட கஷ்டமான ஒரு வேலையை யாராலையும் பார்க்க முடியாது. அதனால அவங்களுக்கு இப்ப கிடைக்கிற வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, சௌரியமே பட மாட்டேங்குது, நமக்கு நேரமே வந்து பத்தாதே, நமக்கும் திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களும் வேலை தேடிட்டே இருக்காங்க. ஒரு மாசம் ஆகுது. அவங்களுக்கு ஒரு கட்டத்துல வந்து நம்பிக்கையே போயிருச்சு, என்ன நமக்கு வேலையே கிடைக்காதான்னு சொல்லிட்டு. அப்பதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளுடைய கார்மெண்ட்டே வந்து மறுபடியும் போய் பார்க்கலாமா, ஒரு தடவை வேலை கேட்டு பார்க்கலாமான்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய கார்மெண்ட்ஸ்ல என்ன ஒரு ரூல்னா, ஒரு தடவை வேலைக்கு சேர்ந்தவங்க வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா மறுபடியும் வந்து அங்க வேலை வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து கேட்கறதே வேஸ்ட்னு சொல்லிட்டு தான் அவங்க மத்த இடத்துக்கு போய் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனா பாக்குறாங்க, ஒரு மாசம் ஆனதுக்கு பிறகு சரி இத்தனை இடத்துல வேணாங்கிறாங்க, அங்கேயும் வேணான்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல, கேட்காம நம்ம விட வேணாம்னு சொல்லிட்டு இவங்க கேட்க போறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த சமயத்துலதான் வந்து அவங்க இஸ்திகஃபார்லாம் நியத்து வச்சு ஓத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்துலதான் இந்த கார்மெண்ட்ல கேட்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவே அல்லாஹ் போறான். அப்ப போய் அதை வந்து முயற்சி பண்றாங்க. உடனே இன்டர்வியூ கூப்பிடுறாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் ஒரு நல்ல போஸ்டிங்க்கு வேலை கொடுத்துட்டாங்க. முன்னாடியே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எங்களுக்கு இப்ப அந்த போஸ்டிங்க்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இது யாராலையுமே நம்ப முடியல. அங்க வேலை செய்யறவங்கனாலேயே ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களே சொல்றாங்க, நம்மளுடைய இடத்துல அப்படி எடுக்க மாட்டாங்களே, எப்படி உன்னை எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸே கேக்குறாங்க அங்க வேலை செஞ்சவங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த பொண்ணுக்குமே அது ஆச்சரியம், பரவாயில்லையே கரெக்டான நேரத்துல நம்ம வந்து அமைஞ்சுக்கிட்டுமே, அங்க ஒரு வேக்கன்சி ரொம்ப அவசியமா தேவைப்பட்டுட்டு இருந்த நேரத்துல இவங்க போனனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரூல்ஸ் எல்லாம் மீறி எடுத்துக்கிட்டாங்க. அதுவே அந்த பெண்ணுக்கு பெரிய ஒரு சப்போர்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தம்பி வந்து படிச்சு முடிச்சுட்டு அவரும் வந்து வேலை தேடுறாரு. அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலையே கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலும் ரொம்ப கம்மி சம்பளத்துல இருக்கனால அதனால போகாம இந்த வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் உள்ளூர்லயே பார்க்க சொல்றாங்க. தேடிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க சிஸ்டர் வந்து என்ன நினைக்கிறாங்க, நம்ம தம்பிக்கு இங்கேயே வேலை கேட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய அதே கார்மெண்ட்ல என்ன ரூல் இருக்குன்னா, ஒருத்தவங்க இங்க வேலை செய்யறாங்கன்னா அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல அவங்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க இங்க வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி வேலைக்கு எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து மத்தவங்களையும் சேர்த்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப நிறைய கம்பெனில அந்த மாதிரி ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே வந்து ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் சேர முடியாது, இவங்களுக்கு அவங்க தெரிஞ்சவங்கன்னு சொன்னாவே எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தனால யோசிச்சுட்டே இருக்கிறாங்க, கொடுத்தா எடுத்துப்பாங்களா எடுத்துக்க மாட்டாங்களா, நம்மளையவே வந்து பார்த்தா எடுத்துக்கிட்டது பெரிய விஷயம்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, கொடுக்கறதே வேஸ்ட், அப்படிலாம் எடுத்துக்க மாட்டாங்க, அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு வேக்கன்சி வர நேரத்துல வேற வழி இல்ல, போட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கலாம். அவனும் ட்ரை பண்ணிட்டே இருக்கான், அவனுக்கு கிடைக்கவே இல்லை. இப்ப காலேஜும் முடிஞ்சிருச்சு, கேம்பஸ் இன்டர்வியூவும் போயிருச்சு, இனி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க போடுறாங்க. அவங்களுடைய கார்மெண்ட்ஸ்லயே அவங்க தம்பிக்கும் வேலை கிடைச்சிருது. அது இன்னுமே அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நல்ல சம்பாதனையில அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருது. அவங்க தான் சொல்றாங்க, நான் நியத் வச்சு இஸ்திகஃபார் மட்டும்தான் ஓதிட்டு இருந்தேன் 7000 முறை. அதுல எனக்கும் அதே இடத்துல வேலை கிடைச்சு, என் தம்பிக்கும் அதே இடத்துல வேலை கிடைச்சிருச்சு. நல்ல ஒரு உயர்ந்த நிலையை நாங்க அடைந்து கொண்டோம். கண்டிப்பா இது சாதாரணமான விஷயமே கிடையாது. அல்லாஹ்விடத்துல அவனுடைய கருணையை கொண்டு மட்டும்தான் நாங்க பெற்றோம்னு சொல்றாங்க. சாத்தியமே இல்லாத விஷயங்கள் கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதை ஓதுனா சாத்தியமாகும். எவ்வளவு நாள் தேவைகள் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்தாலும் இதை நியத் வைத்து நீங்க ஓதுங்க. இஸ்திகஃபார் அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல நம்முடைய பாவத்துக்கு வருந்தி பாவ மன்னிப்பு தேடுவது. நம்ம வந்து இஸ்திகஃபார் ஓதுவதற்கு பெரிய பெரிய துவாக்களும் எடுத்து ஓதலாம், சின்ன சின்ன துவாக்களும் ஓதலாம். அவங்க சொன்னது ரப்பிகி ஃபிர்லி சொன்னாங்க. ரப்பிகி ஃபிர்லினா என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பாயாகன்னு அர்த்தம். நான் செஞ்ச பாவத்தை என் ரப்பு என்னை மன்னிச்சிடணும்னு நம்ம கேட்கக்கூடிய அழகிய இந்த இஸ்திகஃபாரை நீங்க நியத் வைத்து 7000 முறை ஓதி பாருங்க. அந்த தேவை உங்களுக்கு நிறைவேறும் நிச்சயமா. இது ஒன்றும் அவ்வளோ ஒரு கஷ்டமான இபாதத் கிடையாது. ஒரு கவுண்டரை வாங்கி வச்சு ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பா அதுக்கான உங்களுக்கு ரிசல்ட் உடனே தெரியும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின்.